நடக்கக்கூடாது நடந்துருச்சு ஆனால் மனுஷன் தானே அந்த நேரத்தில் அத்தனை பேர் பாதிக்கப்பட்டு இருக்கும்போது எப்படி அந்த ஊரை விட்டுகிட்டே நாங்கள் இறங்கி வர முடியும் நான் திரும்ப போகணும்னு இருந்துச்சுன்னா அது ஒரு காரணம் காட்டி அந்த வேற சில பதட்டமான சுச்சுவேஷன்ஸ் வேற சில சம்பாவிதங்கள் இந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் அவாய்ட் பண்ண இந்த நேரத்தில் சொந்தங்களை இழந்து தவிக்கிற இத்தனை குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இடங்களை தெரிவிச்சுக்கிறேன் எனக்கு என்ன சொன்னாலும் இடையே ஆகாத தெரியும் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட் பண்ணிகிட்டு இருக்கிறார் எல்லோருமே சீக்கிரமாக கியூர் ஆகி வரணுன்றது இந்த நேரத்தில் நான் எழுதிக்கிறேன் புதிய சீக்கிரமே Na sandigre. Is dit na dit dat hulle die van die hulle gaan met oor die gebeurtenis na besn word as hierdie